கருத்தரங்கினுடைய சிறப்பு விருந்தினராக வந்து நம்மை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் தலைவர் மாண்புமிகு நீதிபதி பாஸ்கரன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற சென்னை மறைமாநில அதிபர் அருள்முனைவர் ஜெயமாலை ராஜா அவர்களுக்கும், லயோலா கல்லூரி முதல்வர் அருள்முனைவர் லூயிஸ் அரோக்கியராஜ் அவர்களுக்கும், அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பினுடைய ஆலோசகர் திருமிகு கீதா அவர்களுக்கும், மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்களுக்கும், திராவிடர் கழக பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கும், மனோன்மணி அறக்கட்டளை வழக்கறிஞர் சுதா ராமலிங்கம் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கக்கூடிய மேடையிலே இருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகளுக்கும் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். சர்வதேச மனித உரிமை பிரகடனம் 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் நாளன்று பாரிஸ் மாநகரத்திலே அறிவிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலே அப்பொழுது 68 உறுப்பினர்கள் இருந்தார்கள். அதில் 58 உறுப்பினர்கள் கைச்சாத்திட்டு இந்த அறிக்கையானது வெளியானது. உங்களுக்கு தெரியும், 1948 என்று சொன்னால் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்று முடிந்த காலகட்டம். 1939இலிருந்து 1945 வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றதை நாம் அறிவோம். அந்த இரண்டாம் உலகப் போரிலே ஏறக்குறைய 5 கோடி மக்கள் உயிர் பலியானார்கள். வரலாற்றிலேயே இவ்வளவு கொடூரமான பேரழிவு அதற்கு முன்னும் பின்பும் நடைபெறவில்லை என்று வரலாறு குறிப்பிடுகிறது. எனவே இந்த தருணத்திலே இத்தகைய கொடுமைகள் இனி எதிர்கால சமுதாயத்தில் நடைபெறக்கூடாது என்ற நல் நோக்கத்தினுடைய அடிப்படையிலே தான் அன்று கூடிய பல்வேறு நாடுகள் இந்த மனித உரிமை சாற்றுரையை முன்னெடுத்து நம் முன்னால் சமர்ப்பித்திருக்கின்றது. இந்த சாற்றுரையை ஏறக்குறைய இன்றைய அளவில் 192 நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன.
உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் இந்த 75ஆம் ஆண்டு விழாவை சீரோடும் சிறப்போடும் பல்வேறு நிகழ்வுகளோடு கொண்டாடி வருகின்றார்கள். மனித உரிமை என்பதை வரலாற்று வரவேற்புரையிலே பாண்டியன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஏதோ இது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட அல்லது காவல்துறை சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி அல்ல. இது ஒரு வாழ்வியல் நெறி, இது ஒரு கலாச்சாரம். எனவே இந்த மனித உரிமை கலாச்சாரத்தை எதிர்கால சமுதாயம் கையெடுத்து செல்ல வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயம் அதை செறிவுமிக்கதாக ஆக்க வேண்டும் என்பதுதான் ஐநாவினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் முக்கியமான கருதுகோள்களை அது முன்வைத்திருக்கிறது. Equality, freedom, justice for all என்று சொல்லப்படக்கூடிய அந்த மூன்று கருதுகோள்களை மையப்படுத்தி உலகெங்கும் இந்த கொண்டாட்டமானது நடைபெற்று வருகின்றது. மனித உரிமை என்று சொல்லப்படக்கூடியது ஏதோ ஐரோப்பாவிலிருந்து அல்லது வெளிநாட்டிலே இருந்து இறக்குமதியான ஒன்று அல்ல. உலகிலே இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களுக்கும் மனித உரிமை என்று சொல்லப்படக்கூடியது மிகப்பெரிய ஒரு விழுமியமாக அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். உதாரணமாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தமிழில் வேற்றுமையான் என்று வள்ளுவ பேராசான் ஈக்குவாலிட்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கருதுகோளை தன்னுடைய குரலிலே பதிவு செய்திருக்கின்றார் என்பதை நான் பார்க்கிறோம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்பதும் வள்ளுவருடைய வாக்கு. அனைவருக்குமான உணவு என்று நாம் இப்பொழுது குறிப்பிடுகிறோம். அனைவருக்குமான பேதமற்ற ஒரு வாழ்க்கை என்பதை நாம் குறிப்பிடுகிறோம். இவையெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டவைதான். மாற்றுத்திறனாளிகளை பற்றி கூட நமக்கு பதிவுகள் இருக்கிறது. உருவு கண்டு எல்லாமே வேண்டும் என்று சொன்னார் வள்ளுவர். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமை இந்த மண்ணிலே பேசப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இப்படிப்பட்ட பல்வேறு உரிமைகளை உள்ளடக்கியதாக அந்த சாற்றுரை இருக்கிறது. 30 வகையான உரிமைகள் அடிப்படையான உரிமைகள் என்று இந்த சர்வதேச மனித உரிமை பிரகடனம் வரையறுக்கின்றது. அடிப்படையான உரிமைகள் என்பது மாத்திரமல்ல, இந்த உரிமைகள் இல்லாவிட்டால் மனித வாழ்க்கை நாகரிகமிக்கதாக இருக்காது என்ற அடிப்படையில் இந்த உரிமைகள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் பார்க்கிறோம். இந்த உரிமைகள் என்பது குறிப்பிட்ட ஒரு நாட்டிற்கோ, குறிப்பிட்ட ஒரு மொழிக்கோ, குறிப்பிட்ட ஒரு இனத்திற்கோ அல்லது நிறவேற்றுமை பால் வேற்றுமை கருதியோ இது பிரகடனப்படுத்தப்படவில்லை. உலகம் முழுதும் இருக்கக்கூடிய மக்களுக்கும், குறிப்பாக கரைக்கோடியிலே இருக்கக்கூடியவனுக்கும் விடியலை காட்டக்கூடிய ஒரு மாபெரும் பிரகடனமாக இது இருக்கின்றது.
தொடர்ந்து இந்த பிரகடனத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டிய மகத்தான கடமை இந்த நிகழ்கால சமுதாயத்திற்கு இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கூடுதலாக இந்த பிரகடனத்தை, இந்த சாட்டுரையை எதிர்வரக்கூடிய தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய மகத்தான வரலாற்று கடமையும் நமக்கு இருக்கிறது. எனவே அந்த வகையிலே தான் இந்த கருத்தரங்கானது மிகச்சிறந்த அளவிலே குறிப்பாக மாணவர் இளைஞர்களை மையப்படுத்தி நடைபெற்றிருக்கின்றது. மிக பொருத்தமாக கல்வித்துறையிலே முன்னோடியாக இருக்கக்கூடிய லயோலா கல்லூரியிலே இந்த நிகழ்வு நடைபெறுவது கால பொருத்தம், இடப்பொருத்தம் மிக்கதாகும். நன்றி, வணக்கம்.